மரணப்படுக்கை அவனுக்கு கொடுக்கப்படுகிறது. மரணம் இல்லை அவனுக்கு. ரஷ்ய அதிபர் மரணம் கிடையாது. நான் சொல்ல திரும்ப சொல்றேன், ரஷ்ய அதிபர் மரணப்படுக்கை இருப்பார், ஆனால் சாக மாட்டார். கடவுள் வார்த்தை. ரஷ்ய தேசம் உன் பாதம் படும். அந்த மரணப்படுக்கை இருக்கும்போது ரஷ்ய தேசம் என்னுடைய பாதம் படும். இந்த மாமனிதன் பாதம் படும். மாமனிதன் சாதாரண ஆள் கிடையாது. கடவுளின் குமாரன், உலக ஜனங்களை உள்ள ஒரே கடவுளாக பூமிக்கு அனுப்பப்பட்டவன். சரிங்களா? அதனால் மரணப்படுக்கை இருக்கும்போது ரஷ்ய தேசம் நான் போவேன். நான் மரணம் நீங்கும் அவனுக்கு, ரஷ்ய அதிபருக்கு உன்னால் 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 ரஷ்ய மரணம் நீங்கும் இந்த மாமனிதன் கடவுள் வார்த்தை. உக்ரைன் தேசம் முடிவு கூறும் முன்னால் அவனா உக்ரைன் தேசம் முடிவு கூறும் இந்த மாமனிதன் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினா உறுதியான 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 கடவுள் வார்த்தை நிச்சயமா நிறைவேறும் நிறைவேறும் நிறைவேறும். தான் கடவுள் என்னோட கொடுத்த தீர்க்க தரிசனம். இந்த 7 தீர்க்க தரிசனம் சுருக்கம் என்னன்னா, ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் அவரின் குணங்களை பற்றி என் தேவனாகிய கர்த்தர் கூறியிருக்கிறார். விளாடிமிர் புட்டினுக்கு விரோதமாகவே என் தேவனாகிய கர்த்தர் நின்று கொண்டிருக்கிறார். கெட்ட காலம் விளாடிமிர் புட்டின் என் தேவனாகிய கர்த்தா கொடுக்கப்பட்ட வாதை வெளிப்படுகிறது. உலகத்திற்கு தெரிய வரும். மறைக்கப்பட்ட வாதை வெளிப்படும், உலகத்திற்கு தெரிய வரும்.